கோவை விமான நிலையம் அருகே ஞாயிற்றுக்கிழமை இரவு காரில் ஆண் நண்பருடன் கல்லூரி மாணவி பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவ்வழியாக வந்த மூன்று இளைஞர்கள் அந்த ஆண் நபரை காரில் இழுத்து வெளியே இழுத்து போட்டு அரிவாளால் வெட்டிவிட்டு அந்த கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு அங்கிருந்து தப்பித்தனர். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட மாணவி மற்றும் ஆண் நண்பரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவத்தால் திமுக ஆட்சியில் காவல் ஒன்று இருக்கிறதா என்று அதிமுக, பாஜக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வந்தன. இன்று அதிமுக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் கோவையில் ஆர்ப்பாட்டம் அறிவித்துள்ளன. தமிழகத்தை உலுக்கிய இச்சம்பவத்தின் பின்னணியில் உள்ள குற்றவாளிகளை பிடிக்க ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தன. தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் குற்றவாளிகள் மூன்று பேர் துடியலூர் பகுதியில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து தலைமறைவாக இருந்த குற்றவாளிகள் மூன்று பேரை போலீசார் பிடிக்க சென்ற பொழுது அவர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசார் மீது தாக்குதல் நடத்தினர். காவலர் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. தப்பி ஓட முயன்ற மூன்று பேரை போலீசார் காலில் சுட்டு பிடித்தனர். மூன்று பேரும் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்களிடம் போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் மூன்று பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் இவர்கள் மூன்று பேர் மீதும் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் கோவை கிணத்துக்கடவு பகுதியில் நடந்த கொலை வழக்குகளும் நிலுவையில் இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில்தான் போலீசார் சுட்டு பிடித்த சம்பவம் பல்வேறு சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. அதாவது கடந்த வருடம் அண்ணா பல்கலை வளாக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. அப்பொழுது கோவை விவகாரத்தில் காட்டிய வேகம் என்பது அண்ணா பல்கலை மாணவி விஷயத்தில் இல்லை. அப்பொழுது குற்றவாளிகளுக்கு பின்னணியில் உள்ள யார் அந்த சார் என பாதிக்கப்பட்ட மாணவி சொல்லியும் காவல்துறை மறுத்து வந்தது. இப்பொழுது சுட்டு பிடித்திருப்பது என்பது பெரும் அதிர்ச்சியை தான் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் பெருநகரத்தின் சர்வதேச விமான நிலையத்தின் அருகிலேயே ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து தூக்கி எறியும் அளவிற்கு குற்றவாளிகளுக்கு தைரியம் எங்கிருந்து வந்தது? தேசத்தையே உலுக்கிய இவ்வழக்கில் மறைந்து ஒளிந்து கொண்டால் தப்பித்து விடலாம் என்ற எண்ணம் குற்றவாளிகளுக்கு எப்படி வந்தது? ஒருவேளை அண்ணா பல்கலை பாலியல் வழக்கில் குற்றவாளியை காப்பாற்ற வந்த சார் கொடுத்த தைரியமா? சம்பவ இடத்தில் சட்டவிரோத மதுபான கடை இயங்கியதும் குற்றம் நிகழ்வதற்கான ஒரு காரணமே. இத்தனை நாட்கள் அந்த கடையை இந்த அரசு கண்டு கொள்ளாதது ஏன்? இப்படி அறிவாலய அரசின் திறனற்ற நிர்வாகத்தால் சட்டம் ஒழுங்கை சீர்கெடச் செய்து குற்றங்களை பெருகவிட்டு பின் குற்றவாளியை சுட்டு பிடிப்பதால் யாருக்கு என்ன பயன்? இழந்த மாணவியின் வாழ்வை மீட்டு கொண்டு வர முடியுமா? மக்கள் மனதில் எழுந்துள்ள அச்சத்தை போக்க முடியுமா? அல்லது இனியொரு சம்பவம் இது போல நிகழாது என உறுதித்தான் கூற முடியுமா? பதில் கூறுங்கள் முதல்வர் ஸ்டாலின் என்ற பல கேள்விகள் எழுந்துள்ளது.